இப்னு இஸ்ஹாக் வரலாற்றை முதல் முதலாக தொகுத்த அந்த இப்னு இஸ்ஹாக் அவர்கள் பனிரெண்டாவது ரபியுல் அவ்வல் அவ- அவளுடைய மாதத்தின் பனிரெண்டாவது தேதியில் பிறந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்குரிய எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. அதற்கு முன்னால் வாழ்ந்த தப தாபீன்கள் தப தாபீன்கள் இரண்டாவது நாள் என்றும் எட்டாவது நாள் என்றும் சொல்லுகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் பின்னால் வந்தவர் தான் இப்னு இஸ்ஹாக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய மக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். இது சம்பந்தமாக வஹாபிகளுடைய தரத்தில் முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கான பதில்களை நாங்கள் எங்களுடைய உஸ்தாது பெருந்தகை அவர்களுடைய உரையாளருடன் இங்கு நாங்கள் இதனை நாங்கள் விளக்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் தொடர்ச்சியான கேள்வியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினமான ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரண்டு இதை முடிவு செய்தவர்கள், இந்த பிறை பன்னிரண்டு என்று முடிவு செய்தவர்கள் யார் என்று கூறும்போது வஹாபிகளுடைய ஒரு விம விமர்சனம் எப்படி இருக்கிறது என்றால், அதாவது இப்னு இஸ்ஹாக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வரலாற்று ஆசிரியர், இவர்தான் ஆரம்பமாக பிறை பன்னிரண்டில் பிறந்தார்கள் என்று முன்வைக்கின்றார்கள். ஆனால் இதற்கு இவர்கள் எந்த விதமான ஆதாரத்தையும் முன்வைக்கவில்லை. இப்னு இஸ் இப்னு இஸ்ஹாக் ரஹமத்துல்லாஹி அவர்கள் தாபியீன்கள் தபா தாபியீன்களுடைய காலத்துக்கு பின்னால் வந்த ஒரு வரலாற்று ஆசிரியர். ஆனால் அதற்கு முன்னால் இருந்த தாபியீன்கள் தபா தாபியீன்கள் பிறை எட்டு என்றும் பிறை பத்து என்றும் இப்படி பல கருத்து முரண்பாடுகள் இருக்கும் போது இப்னு இஸ்ஹாக் ரஹமத்துல்லாஹி அவர்கள் குறிப்பாக பிறை பன்னெண்டு என்று எவ்வாறு குறிப்பிடுவார் என்று ஒரு விமர்சனம் வைக்கின்றார்கள். இதற்கு நமது தரப்பு விளக்கம் எவ்வாறு ஹசரத்தா?
கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டில் பிறந்தார்கள் என்கிற கருத்தை மறுப்பதற்காக, மீலாது விழாக்களை எப்படியாவது நிறுத்திவிடலாம் என்பதற்காக ஒரு விஷயத்தை பல கோணத்தில் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அவர்களுடைய அறியாமையை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இப்போ இங்க என்ன பதில் கே வாதத்தை இன்றைக்கு வஹாபிகள் வைக்கிறாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற பன்னெண்டுல பிறக்கலைன்னு ஒரு வாதத்தை வைக்கணுமா, நிரூபிக்கணும். அதை எப்படி குழப்புறது அப்படின்னா, இதை முத முதல்ல சொன்னது யார்? பிறை பன்னிரெண்டு என்று. அதுக்கு அவங்க வைக்கிற சான்று என்ன? முகம முகமது இப்னு இஸ்ஹாக் இப்னு இஸ்ஹாக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்தான் இந்த கருத்தை முதன் முதலில் சொன்னார்.
இதுக்கு முன்னாடி உள்ளவங்க யாரும் அதை சொல்லல, தாபீன்களோ தபா தாபீன்களோ யாருமே சொல்லாத ஒரு கருத்து.
ம்.
ரெண்டு என்றும் எட்டு என்றும் பத்து என்றெல்லாம் முன்னாடி சொன்னவர் பின்னாடி வந்த ஒரு அறிஞர் எப்படி பெற பன்னெண்டுன்னு சொல்ல முடியும்? அதுக்கு அவர் எந்த ஆதாரத்தையும் முன்வைக்கல என்கிற ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டையும் அவருடைய அறியாமையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ஆமா.
இங்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் முகமது இப்னு இஸ்ஹாக் வரலாற்று ஆசிரியருக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் யாருமே சொல்லலைங்கிறாங்கல்ல, அது முதல்ல உண்மையா? பச்சை பொய். நம்ம தெளிவா நம்ம சொல்றோமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களாக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர் என்ன தாபியா? அவர் சஹாபி.
ஆமாம்.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு தாபியா, தபோ தாபியா, அவர் சஹாபி. இரண்டு சஹாபா பெருமக்கள், அதில் நபியினுடைய குடும்பத்தாராக இருக்கக்கூடிய சஹாபி. உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமல் ஃபீலி யௌமுல் இஸ்னைனி அஸ்ஸானி அஷர மின் ஷஹ்ரி ரபியுல் அவ்வல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திலே பனிரெண்டாவது அந்த நாள் பிறையிலே பிறந்தார்கள். தெல்ல தெளிவாக இரண்டு சஹாபாக்கள் சொல்லியிருக்கும் போது இதை முத முதல்ல சொன்னது இப்னு இஸ்ஹாக் தான், வரலாற்று ஆசிரியர் தான். அவர் தாபி தபா தாபிக்கு பின்னால வந்தவர், இவர் எந்த ஆதாரம் இல்லாம சொல்றாரு அப்படிங்கிறாருல்ல. இப்ப ஆதாரம் இருக்குதா இல்லையா? எவ்வளவு தெளிவா ஆதாரம் இருக்குது. ரெண்டாவது, தாபீன்கள் தபா தாபீன்கள் ரெண்டு எட்டுன்னு சொன்னாங்கன்னு சொல்றாருல்ல, அதுக்கு முதல்ல ஆதாரம் இருக்குதா? ஆதாரம் இல்லாத ஒரு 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 விமர்சனம் அது. ஆனா இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறை பனிரெண்டு என்று சொன்னதற்கு என்ன இருக்குது?
ஆதாரம்.
சஹாபாக்கள்ல இருந்தே ஆதாரம் இருக்கிறது. அப்ப ஏன் அந்த பனிரெண்டு என்பதை இவங்க மறுக்கத்துக்கு இந்த மாதிரி போலியான விமர்சனங்களையும் அறியாமையும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மீளாத நிறுத்தணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால தெல்ல தெளிவாக சுன்ன ஜமாத் அறிஞர்களிடத்திலே பிறை பனிரெண்டு என்பதற்கு வரலாற்று சான்றும் இருக்கிறது, சஹாபாக்கள் கூறிய நேரடி சான்றும் இருக்கிறது என்பதை நம்ம இன்ஷா அல்லாஹ் நம் மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். அல்லாஹு நேரடி கொடுப்பானாங்க.